வணக்கம் நண்பர்களே, நாம் அடுத்து பார்க்க போகிறது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் மக்களவை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இதில் பதினாலு லட்சம் வாக்காளர்களில் பார்த்தீங்கன்னா போட்டியிடுறது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வேட்பாளர்களும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களாக போட்டியிடுறாங்க. இதில் எந்த மாதிரி நிலைமை இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. வந்துட்டு நம்ம வந்து பா பா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தங்கர் பச்சான் நிற்கிறாரு. அவர் ஒரு ப்ரொடியூசரு, நடிகர், டைரக்டரு, பன்முகத்தன்மை வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டு தான் தங்கர் பச்சான். வந்து நல்ல மனுஷனும் கூட அவர் நிற்கிறாரு. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் சார்பாக வந்து விஷ்ணு பிரசாத் நிற்கிறாரு. அவர் முன்னாள் சிட்டிங் எம்எல்ஏ வந்துட்டு, எம் முன்னாள் சிட்டிங் எம்பி வந்துட்டு, அதனால் வந்துட்டு அவர் வந்து விஷ்ணு பிரசாத் நிற்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவக்கொழுந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயகாந்தனுடைய கட்சி வந்து எம்டிஎம்கே நிற்கிது, தேமுதிக தேமுதிக டிஎம் தேமுதிக நிற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா சிவக்கொழுந்து. அப்புறம் வந்து மணிமேகலை, சாரி மணிவாசகம் மணிவாசகம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாம் தமிழர் சார்பாக நிற்கிறாங்க. வந்துட்டு தங்கர் பச்சான் வந்து தடுமாறுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். டிஎம்கே கூட்டணி அங்கே வலுவாக இருக்குது. டிஎம்கேக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதே மாதிரி வந்து காங்கிரஸுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ரெண்டுமே அந்த இடத்துல வந்து அதிகப்படியாக ஜெயிச்ச ஒரு தொகுதியாக இருக்கிறதுனால திமுக இன்னும் வந்து லீடிங்கில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. வந்து விஷ்ணு பிரசாத் வந்து முதலிடத்துல இருக்கிறாரு, தங்கர் பச்சான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சிவக்கொழுந்து வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு, அதே மாதிரி வந்து மணிவாசன் வந்து நாலாவது இடத்துல இருக்கிறாரு. தங்கர் பச்சான் வந்து முந்நூறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்துலையும், விஷ்ணு பிரசாத் வந்து முந்நூற்றி அறுபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்துலையும், அதே மாதிரி சிவக்கொழுந்து வந்து இரநூத்தி பதினஞ்சு மதிப்பெண்கள் பெற்று இங்கே வந்து மூன்றாம் இடத்துலையும், மணிவாசகன் வந்து இரநூத்தி பத்து மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடத்துலையும், நூற்றி இருபது நூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்று பிற கட்சிகளெல்லாம் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க வந்துட்டு. இதுதான் வந்து நம்ம கடலூர் பொறுத்தளவில் அதனுடைய தொகுதி நிலவரம்.